ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக கடவுளோட அனுகிரகத்தால் நிறைஞ்ச சந்தோஷத்தோட இருப்பீங்க அப்படின்ற நம்பின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. நாம் இன்றைய வீடியோ பதிவாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றுக்கு தான் முதல் முறையாக ஒரு சங்கல்பம் வைத்து பிள்ளையாருடைய திருப்புகழ் சொல்லி ஆரம்பிச்சிருந்தோம். ஆனால் இவ்வளோ சீக்கிரத்தில் பிள்ளையார் வந்து நம்ம எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுவாரா அப்படின்னா என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. அவ்வளோ ஒரு பூரிப்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்குங்க. ஆமாங்க, உங்கள் எல்லாருக்கும் ஒரு நற்செய்தியை தான் வந்து இந்த பதிவில் சொல்ல போகிறேன் உங்களுக்கு. அதனால் பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம திருப்புகழ் புத்தகம் வந்து இப்போ எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கோம் இல்லையா? எல்லாருடைய வீட்டுக்கும் வந்து முருகப்பெருமான் போக ஆரம்பிச்சிட்டாரு. போன உடனே அற்புதங்களை நிகழ்த்த ஆரம்பிச்சிட்டாருங்க. அதையும் இந்த பதிவில் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதனால வீடியோவுக்கு மறக்காமல் லைக் போட்டுருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம எல்லாம் சாய் செயல் சேனல் சார்பாக வந்து ஒரு நூற்றி எட்டு திருப்புகழ் பதம் பிரிக்கப்பட்டு, அதாவது சீர்பிரிக்கப்பட்டு நாம புத்தகமாக வந்து அச்சிட்டு இப்போ எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ஆர்வத்தோடு வாங்குறது பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக வந்து உங்கள் எல்லாருக்குமே கொரியர் போட்டுட்ருக்கோம். அநேக அநேகமாக நிறைய பேருக்கு வந்து நம்ம திருப்புகழ் புத்தகம் வந்து சென்றடைஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். புத்தகம் கையில் வந்த உடனே எல்லாருக்கும் ஒரு ஆசை என்னன்னா, நம்ம இந்த நூற்றி எட்டு திருப்புகழும் சீக்கிரமாக படிச்சிடணும், தினம் ஒரு திருப்புகழமாக சங்கல்பம் வைத்து படிக்கணும் அப்படின்லாம் நான் சொன்னதெல்லாம் நீங்கள் எல்லாருமே ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ எனக்கு திடீர்னு ஒரு எண்ணம் வந்தது என்னன்னா, நாமும் வந்து ஒரு சங்கல்பம் வைத்து எல்லாரும் சேர்ந்து படித்தா எப்படி இருக்கும்? இப்போ வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனைக்குன்றது ஒரு எவ்வளோ பெரிய ஒரு சக்தி இருக்குல்ல, அது போல திருப்புகழும் ஏன் நம்ம கூட்டு பிரார்த்தனை போல எல்லாரும் சேர்ந்து படிக்கக்கூடாது? அது நம்ம ஒரு ஷார்ட் வீடியோவாக கொடுத்தோம் அப்படின்னா அந்த நேரத்துக்கு எல்லாரும் சேர்ந்து படிக்கும்போது நிச்சயமாக அதுக்கான பலன் உண்டு அப்படின்னு வந்து நான் நேற்றுக்கு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருந்தேன். அது அப்படியே சத்திய வாக்காவே மாறி இருக்குங்க. ஆமாம், நம்ம முதல்ல வந்து திருப்புகழ் என்ன, எடுத்த காரியம் வெற்றி அடைய அப்படின்னு நம்ம பிள்ளையார மனசார நினச்சிக்கிட்டு கைத்தலை நிறை கனி அப்படின்னு திருப்புகழை வந்து சொல்லி ஆரம்பிச்சிருந்தோம். நானே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளோ லைக் விழுந்து அவ்வளோ கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க. இவ்வளோ பேர் எங்கெங்க இருந்தீங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுல அந்த கமெண்ட்ஸை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. காரணம் என்ன, எல்லாருமே திருப்புகழ் திருப்புகழ்னு வந்து கமெண்ட் போட்டிருந்தீங்க. நீங்கள் வேணா ஒரு முறை போய் பாருங்களேன், அந்த திருப்புகழ்ன்றதை படிக்கிறதுக்கே நமக்கு வந்து அவ்வளோ ஆசையாக இருந்தது. நமக்கே எப்படி இருக்கணும் போது திருப்புகழ்னு பேர் வச்ச முருகப்பெருமானுக்கு எப்படி இருக்கும்? எல்லாருடைய எண்ணங்களும் ஒரு சேர இருக்கக்கூடிய அந்த இடத்துல முருகப்பெருமானுடைய பார்வையும் பிள்ளையாருடைய பார்வையும் நம்ம மேலே படாமல் இருக்குமா சொல்லுங்க? அவ்வளோ பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, லைக் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இதை நம்ம இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். எந்த விதமான தடைகளும் இல்லாமல் இந்த நூற்றி எட்டு திருப்புகழும் தினமும் காலையில் பத்து மணியானா வந்துடும். நீங்கள் எல்லாரும் கட்டாயம் வந்து நீங்கள் வீட்டில் படித்தாலும் கூட இந்த ஷார்ட் வீடியோவில் வர்றதையுமே நீங்கள் ஒரு முறை படிங்க. படித்ததுக்கு அர்த்தமாக வந்து ஒரு லைக் போட்டுட்டு திருப்புகழ் அப்படின்னு வந்து ஒரு கமெண்ட் போடுங்க. இது வந்து நீங்கள் தினமும் ஸ்கூலில் போயிட்டு அட்டண்டன்ஸ் கொடுக்குற மாதிரி முருகருக்கு ஒரு அட்டண்டன்ஸ் கொடுத்துருங்க. நான் இந்த திருப்புகழை இன்னைக்கு படிச்சிட்டேன் முருகா அப்படின்ற மாதிரி, சரிங்களா? உங்களுடைய கடமையாக நினச்சி செய்யுங்க. அது அப்படி நாம எல்லாரும் நேற்றுக்கு படித்தோம் இல்லையா? அப்போ பிள்ளையாரோட அனுகிரகம் நமக்கு எப்படி தெரியுமா கிடைச்சிருக்கு?
இந்த ஷார்ட் வீடியோ பதிவை நான் எடுத்துட்டேங்க. எடுத்து முடிச்சுட்டு கரெக்டாக பத்து மணிக்கு போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் வெயிட்டிங்கில் வச்சுட்டு நான் அடுத்தது சமையல் செய்ய போயாச்சு. பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கிளப்பணும் இல்லையா, அதனால நான் போயிட்டேன். அப்போ என்னன்னா திடீர்னு ஏதாவது ஒரு பாடல் வந்து நான் யூடியூப்ல வச்சு சாமி பாடல் கேட்டுகிட்டே தான் நான் வேலையை ஆரம்பிப்பேன். அப்போ திடீர்னு ஒரு வீடியோ வந்து எனக்கு பாப்பப் ஆகுது. என்னடா இது அப்படின்னு சொல்லி சாதாரணமாக ஒரு பிள்ளையாரை பற்றி மோதகம் வச்சுருக்காங்க. ஓ, இன்னும் விநாயகர் சதுர்த்தியே வரல, இன்னும் ஒரு மாதம் இருக்குது, அதுக்குள்ளேயே வந்து வந்துருச்சே வீடியோ பதிவுலாம் அப்படின்னு சொல்லி அது என்னமோ தள்ளி விடணும்னு போனேன். அது என் என் கைப்பட்டு தானாக அது ஓப்பன் ஆயிடுச்சு. சரி, என்ன சொல்ல வராருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை ஓப்பன் பண்ணி நான் பார்த்தேன். பார்த்ததும் ரொம்ப அற்புதமான ஒரு தகவல் வந்து ஐயா வந்து அந்த வீடியோ பதிவில் சொல்லியிருந்தார். அது கேட்க கேட்க எனக்கு வந்து ரொம்ப ஆர்வம் வந்துருச்சு. இது என்ன எதை நம்ம முதல்ல எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த நம்பர் எடுக்கிறேன். அவ்வளோ வேலையிலையும் அவருக்கு ஃபோன் அடித்து நான் இந்த டீட்டெயில் எல்லாத்தையும் நான் கேட்டதுக்கப்புறம் ரொம்ப அசந்து போயிட்டேன். அவர் சொன்ன விஷயங்களெல்லாம் கேட்டு அவர் என்ன சொன்னார் என்னன்றதெல்லாம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஐயாவுடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் ஐயர். அவர் வந்து பட்டாபிராமத்தை சேர்ந்தவர். அவர் சொன்ன விஷயம் என்னன்னா பத்தாயிரத்தி எட்டு மோதக யாகம் வந்து நடக்க போது செல்வ விநாயகருக்கு அப்படின்னு சொன்னார். அதாவது பட்டாபிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ லக்ஷ்மி கல்யாண ராமர் திருக்கோவில்ல இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான முறையில வந்து ஒரு யாகம் ஒன்று வளர்க்கப்பட இருக்கு. அந்த யாகத்துல வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரத்தி எட்டு மோதகங்களை அந்த அக்னியில வந்து சமர்ப்பணம் செய்ய போறாங்க. பிள்ளையாருக்காக வேண்டி அக்னியில சமர்ப்பணம் செய்ய போறாங்க அப்படின்ற தகவலை அவர் சொன்னதும் எனக்கு வந்து ரொம்ப புதுமையாகவும் இருந்தது. என்னங்க ஐயா, எப்படி இந்த விஷயம்? மோதகம் என்பதே பிள்ளையாருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் தான். அப்படி இருக்கும்போது அந்த மோதகத்தை நம்ம வந்து அக்னிக்கு நம்ம வந்து இரையாக்கும் போது நேரடியாக அப்படியே வந்து தெய்வங்களுக்கு நம்ம சமர்ப்பணம் செய்யறதுக்கு அர்த்தம். என்ன விசேஷங்க, இது எப்படி நீங்க செய்யறீங்க என்னெல்லாம் கேட்கும்போது அவர் சொன்ன தகவல் என்னன்னா, இது கோவில் வந்து கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது வருடங்களுக்கும் ரொம்ப பழமையான திருக்கோவில். எழுபத்தைந்தாவது வருடமா இப்போ வந்து விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடப்பட இருக்கு. ஒவ்வொரு வருடமுமே ரொம்ப சிறப்பான முறையில அவங்க கொண்டாடுவாங்க. ஆனா இந்த வருடம் பிள்ளையாரிடமிருந்தே உத்தரவு வந்திருக்கு, பத்தாயிரத்தி எட்டு மோதகங்கள் செய்து யாகம் வளர்க்கப்படணும், அந்த யாகத்துல வந்து சமர்ப்பணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி பிள்ளையாரிடமிருந்து உத்தரவு வந்ததன் பேர்ல இவங்க வந்து சதுர்த்தியை முன்னிட்டு இந்த விழாவை வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஆலயத்தின் சார்பா வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த தகவலை தான் ஐயா வந்து யூடியூப்ல சொல்லியிருக்காரு. என்ன ஒரு ஆச்சரியம்னா, கிட்டத்தட்ட அவர் அந்த பதிவு கொடுத்து ஆறு நாட்கள் ஆகுதுங்க. ஆறு நாட்களுக்கு பிறகு காலையில தான் நான் வந்து கைத்தலை நிறை கனி வீடியோ பதிவுக்காக வேண்டி பிள்ளையார்கிட்ட ஒரு சங்கல்பம் வைக்கிறேன். பிள்ளையாரப்பா, உங்களையே நினைச்சு நாங்கள் வந்து இந்த நூற்றி எட்டு நாட்கள் சங்கல்பம் எடுத்து இந்த திருப்புகழை படிக்க பாராயணம் செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். நல்லபடியாக இந்த திருப்புகழை வந்து நாங்கள் பாராயணம் செய்து முடிக்கணும். முருகப்பெருமானோட அருளும் உங்களுடைய அருளும் எங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும், சகல நன்மையும் உண்டாகணும், காரியத்தில் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் காலையில தான் பிள்ளையார்கிட்ட வேண்டிக்கிட்டு இந்த சங்கல்ப வீடியோ வந்து ரெடி பண்ணிட்டு வரேன். அடுத்த செகண்டே எனக்கு வந்து இந்த மாதிரி வீடியோ வந்து பாப்பப் ஆகுது. அதில் இவ்வளோ அற்புதமான விஷயம் அவர் சொல்றாரு. எனக்கு கேட்டதும் இது உடனே வந்து பிரபஞ்சம் நம்மிடம் வந்து ஒரு செய்தியை சொல்ல வருது. நான் நீ எதற்காக வந்து ஒரு அடி எடுத்து வச்சு அதற்கான ஒரு வழியை அதற்கான வழியை வந்து பிள்ளையார் நமக்கு பிள்ளையார் சுழி போட்டு காமிச்சிட்டாரு பார்த்தீங்களா.
இப்போ நம்ம எல்லாரும் கூட்டா சேர்ந்து ஒரு திருப்புகழ் படித்தோம். அடுத்த கணமே நமக்கு பிள்ளையாரோட அனுகிரகம் நமக்கு வந்து எந்த அளவுக்கு கிடைச்சிருக்குல்ல. இந்த காரியம் வெற்றி அடைய, குடும்பத்தில் சுபிஷம் கிடைக்க ஒரு யாகத்துல, அதுவும் விநாயக பெருமானுக்கு நடக்கக்கூடிய பத்தாயிரத்தி எட்டு எட்டு மோதகங்களை கொண்டு அங்க யாகம் வந்து வளர்க்கப்பட போகுது அப்படின்னா எவ்வளோ பெரிய விசேஷம் இல்லையா? அதுக்காகவே கண்கோடி வேணும் இல்லையா? இப்படி இப்படி ஒரு அற்புதமான தகவல் நமக்கு தெரிஞ்சதே பெரிய பாக்கியம் செய்திருக்கணும். அதுவும் ரொம்ப எங்கேயோ எல்லாம் நடக்க போறதில்ல, இங்கே பட்டாபிராமத்துல தான் நடக்க போகுது. இங்கே அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல செய்தியாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில தான் உடனே வந்து இந்த பதிவை உங்களுக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு வந்திருக்கேன். இந்த ஆலயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பல அற்புதமான நம்ம சுவாமி சிலைகள் எல்லாமே இருக்கு.
இங்கே மூலவராக இருக்கக்கூடிய செல்வ விநாயகருடைய சிறப்பு என்ன தெரியுமா? சித்தர்கள் வழிபட்ட நன்னிக்கல் அப்படின்ற ஒரு கல்லால் செய்யப்பட்டது தான் இங்கே இருக்கக்கூடிய மூலவராக இருக்கக்கூடிய செல்வ கணபதிங்க. மூர்த்தி சிறிதெனினும் கீர்த்தி பெரியதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப செல்வமிக்க ஒரு கணபதியாக தான் இங்கே வந்து வீற்றிருக்கிறாரு. இவரோடு சேர்ந்து இன்னும் பல அற்புதமான தெய்வங்களும் குடிக்கொண்டு இருக்கிறாங்க. யார் அப்படின்னா லக்ஷ்மி நரசிம்மர் வந்து இங்கே மிகப்பெரிய பிரம்மாண்டமான முறையில் வந்து வச்சுருக்காங்க. நல்ல பெரிய சிலை இருக்காருங்க. அது மட்டும் இல்லைங்க, ஆஞ்சநேயர் இருக்கார். பத்மாசனத்தில் வந்து அற்புதமான ஒரு காட்சி கொடுக்குற வகையில் வந்து ஆஞ்சநேயர் இருக்கார். நம்ம வராகி அம்மாவும் இருக்காங்க. ரொம்ப சிறப்பான முறையில் அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள்லாம் நடக்குது. அந்த கோவிலை பற்றி நான் வந்து இவ்வளோ விஷயமும் தெரிஞ்சுக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளோ விசேஷமிக்க இந்த திருக்கோவிலை நமக்கு பிள்ளையார் பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக நமக்கு கை காமிச்சு விட்டுருக்காருன்னு. இந்த பூஜையில் நீங்கள் கட்டாயம் கலந்துக்கணும். எப்படி கலந்துக்கணுன்றதெல்லாம் நான் உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன்.
சரி, இந்த அற்புதமான நிகழ்ச்சி என்னைக்கு நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுப்போமா? இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒன்பது மணி தாங்க. இந்த பூஜையில வந்து கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமா வந்து கலந்துக்கலாம். இதுல இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? பத்தாயிரத்தி எட்டு மோதகங்கள் வந்து ஒரு நூறு குடும்பங்களுக்கு மட்டுமே சங்கல்பம் செய்யப்பட இருக்கு. அதாவது ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நூறு மோதகங்கள் வந்து கணக்கிட்டு இங்க பணம் வந்து நம்ம செலுத்திட்டோம் அப்படின்னா ஒரு குடும்பத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்பது ரூபாய் வந்து இதுக்கு கட்டண தொகையா வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. அதாவது ஒரு ஒரு மோதகம் வந்து பத்து ரூபாய் அப்படின்னு வந்து ஆயிரத்தி எண்பது ரூபாய் வந்து கட்டணம் வந்து நம்ம செலுத்தி நம்ம வந்து முன்பதிவு செய்துட்டோம் அப்படின்னா நாம இந்த பூஜையில வந்து கலந்துக்கலாம். நாம வந்து சங்கல்பமா அங்க வந்து எடுத்துக்கலாம். அதாவது இது வந்து எல்லாருக்கும் வாய்ப்பு உண்டு, இருந்தாலும் ஒரு நூறு குடும்பத்துக்கு மட்டுமே இங்க சங்கல்பம் வந்து செய்யப்பட இருக்கு. மற்றபடி எல்லா பொது ஜனங்கள் எல்லாரும் வந்து இந்த பூஜையை பார்க்கறதே மிகப்பெரிய ஒரு பாக்கியம் தானே. அதனால வந்து இந்த பூஜையில கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமா கலந்துக்கலாம். இதுல சங்கல்பம் எடுக்கணும், அந்த அதாவது இந்த ஆயிரத்தி எண்பது ரூபாய் வந்து பணம் கட்டணமா செலுத்தி இதுல வந்து நீங்க பதிவு வந்து பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமா பண்ணிக்கோங்க. அவருடைய நம்பர் வந்து நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்துருவேன். அதன்படி நீங்க வந்து முன்பதிவு செய்துக்கோங்க. மிகப்பெரிய வாய்ப்பு, எனக்கு தெரிஞ்சு இது வந்து மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, யாரும் தவற விடாதீங்க அப்படின்னு தான் சொல்வேன். எந்த ஒரு செயல் செய்யறோம் அப்படின்னாலும் நாம முதல்ல எங்க போய் நிக்கிறோம்? பிள்ளையாரை தானங்க வணங்குறோம். அவருக்கு ஒரு அற்புதமான ஒரு யாகம் நடக்க போகுது அப்படின்னும் போது அந்த யாகத்துல கலந்துக்கிட்டாலும் நமக்கு புண்ணியம் தான், அதுல நமக்கும் ஒரு பங்கு இருக்கு அப்படின்னும் போது இந்த மாதிரி ஒரு சங்கல்பம் போல நம்ம செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னும் போது கட்டணமானது இந்த மாதிரி செலுத்திட்டு நீங்க வந்து அற்புதமான முறையில இந்த பூஜையில கலந்துக்கலாம். மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை யாரும் தவற விடாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்வேன்.
கோவில் அட்ரஸ் வந்து பட்டாபிராமம் பிடிஎம்எஸ் ஆவடி சென்னை ஐம்பத்தஞ்சுங்க. கோவில் நிர்வாகி ஐயாவுடைய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா மகேந்திரன்ற பேர் போட்டிருக்கலையே அந்த நம்பரும், கோவில் அதாவது தினேஷ் ஐயருடைய நம்பரும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து முன்பதிவு செய்யணும்னு நினைக்கிறவங்க செய்துக்கோங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் வியாபாரத்தில் வெற்றியும் காரிய தடைகளை விலக்கவும் மிக அற்புதமான முறையில் இங்கே மூல மந்திரங்களை கொண்டு பத்தாயிரத்தி எட்டு மோதகங்கள் கொண்ட யாகம் வந்து விநாயகர் பெருமானுக்கு நடக்க இருக்குது. இந்த பூஜையில் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக முன்பதிவு செய்து கலந்துக்கோங்க.
நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, திருப்புகழ் புத்தகம் வந்து நம் உங்கள் கைக்கு வந்துருச்சு அப்படின்னா வந்ததுமே அன்றைய மாலை எப்படி நீங்கள் பூஜை செய்வீங்க, செய்து முடித்த உடனே ரேண்டமாக வந்து ஒரு பேஜ் வந்து ஓப்பன் பண்ணுங்க. முருகரை மனசார வேண்டிக்கிட்டு அதில் சொல்லக்கூடிய திருப்புகழை காலத்துக்கும் எப்பவுமே படிங்க. அது அது முருகனே வந்து உங்களுக்கு சொன்னதா நினச்சிக்கிட்டு நீங்கள் படிங்க அப்படின்னு வந்து நான் சொல்லியிருந்தேன். அதன்படி நிறைய சகோதரிகள் வந்து பார்த்ததுல அப்படியே அச்சு அசலாக நான் என்ன மனசுக்குள்ள நினைச்சேனோ அந்த திருப்புகழ் தான் வந்திருக்கு அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. எனக்குமே கூட ஒரு அனுபவம் உண்டு, அதை நான் முதல்ல சொல்லிடுறேன். திருப்புகழ் புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வரல, பெரிய பார்சல் இருந்ததால வண்டலூர் வந்து இறங்கிடுச்சு, நீங்கள் வந்து கொண்டு போங்கன்னு ஃபோன் வந்துருச்சுங்க. நான் கிளம்பியாச்சு. நானும் என் கணவர் வந்து கிளம்பி போகிறோம். போகும்போது நான் மனசுக்குள்ள முருகரை நினச்சிட்டே போகிறேன். முருகா எனக்கு எப்படியாவது என்னமோ தெரியல, எனக்கு வந்து மயில் பார்க்கணுன்னு ஒரு ஆசையாக இருக்குது. ஏதாவது ஃபோட்டோ ஏதாவது வண்டியில் போனால் கூட சந்தோஷம் தான் முருகா, எனக்கு எனக்கு எப்படியாவது மயில் பார்க்கணும் அப்படின்னு வந்து கேட்குறேன். வேலவனாக போகிறாரு, வண்டி முழுக்க நிறைய வேலவன் போகிறாரு. போயாச்சுங்க. திருப்பூர் புத்தகம் பார்த்தா ரொம்ப சந்தோஷம். எல்லாமே தூக்கி எடுத்து வண்டியில் வச்சுக்கிட்டு கிளம்பியாச்சு. வண்டியில் எடுத்து வச்சதும் வீட்டுக்கு போய் ஓப்பன் பண்ணுற வரைக்கெல்லாம் நமக்கு பொறுமை கிடையாதுன்னு அந்த இருந்த கட்டிலேருந்து ஒரு புக்கை மட்டும் உருவிட்டேன். உருவி எடுத்துட்டு வண்டியில் வந்து அமர்ந்தாச்சு. அப்போ வந்து அமர்ந்துட்டு நான் கேட்குறேன், ஏன் முருகா ஏதாவது ஒரு மயில் தரிசனம் எனக்கு கொடுத்துருக்கலாம்ல, மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருந்திருக்கும், ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன், ஏன் முருகா எனக்கு மயில் தரிசனமே கொடுக்கல அப்படின்ட்டு போகும்போது நமக்கு மயில் கிடைக்க பார்க்கவே முடியலன்னு சொல்லிட்டு திரும்பி ரிட்டர்ன் போய்கிட்டு இருக்கோம். அப்போ ஒரு வண்டியிலே அவங்க காணோம். திடீர்னு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வந்துச்சு, என்னன்னா நாம வந்து ரேண்டமாக ஏன் ஓப்பன் பண்ணாமல் இருக்கிறோம் அப்படின்னு முருகரை நினச்சி ரேண்டமாக ஓப்பன் பண்ணி பார்த்தா எனக்கு ஒரு திருப்புகழ் வந்தது. என்ன திருப்புகழ் வந்துச்சு தெரியுமா? ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈஸ்வரனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று. அதாவது நீ வந்து வண்டியில தான் மயிலை பார்க்கணும்னு நினைக்கிற, உனக்கு திருப்புகழ் மூலமாகவே நான் வந்து மயிலை காட்சி கொடுக்குறேன் அப்படின்னு ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றுன்னு அற்புதமான ஒரு திருப்புகழ் எனக்கு வந்து சொல்லியிருந்தார். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்னன்னா திருப்புகழ் மூலமாகவே நான் வந்து மயில் மேலே ஏறி வந்துட்டு நீ என்ன வெறும் இமேஜை போய் கேட்டுக்கிட்டு இருக்கியே அப்படின்ற மாதிரி இருந்தது. அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. அதனால தான் சொன்னேன், நீ என்ன கேட்டாலும் முருகன் வந்து அதில் பதில் சொல்கிறாருங்க. இந்த புத்தகத்தை சாதாரண புத்தகமாக வந்து நினைக்காதீங்க, உண்மையாகவே இந்த பொக்கிஷம் இது. அதை விட எனக்கு இன்னொரு ஒரு அம்மா சொன்னது எனக்கு ரொம்ப மெய் சிலிர்ப்பாக இருந்தது. அதை தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். அவங்க பேர் வந்து ஈஸ்வரி, மதுரையை சேர்ந்தவங்க. அவங்க வந்து ஒரு தீவிர முருக பக்தர். சஷ்டி கவசம் வேல்மாரெல்லாம் வந்து கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே படிக்கிற ஒரு ஆள் அப்படின்னு கூட சொல்லலாம்னு வைங்களேன். ஈஸ்வரி அம்மா வந்து நம்மக்கிட்ட திருப்புகழ் புத்தகம் வேணும்னு கேட்டிருந்தாங்க. நான் அவங்களுக்கு ஆர்டர் போட்டாச்சுங்க.
அவங்க வீட்டுக்கு போன நேரமும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பூஜை அறையில வந்து இவங்க முருகனுடைய பாடல் சொல்லி பாட்டு பாடிக்கிட்டே இருக்கிறாங்க. திடீர்னு கொரியர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு பார்சல் வருது. என்னென்னு ஓப்பன் பண்ணி பார்த்ததும் ரொம்ப சந்தோஷம். முருகன் பாட்டு பாடிட்டே இருக்கும்போது திருப்புகழ் வந்து கைக்கு வந்ததும் ரொம்ப மகிழ்ச்சி இவங்களுக்கு. இவங்க என்ன பண்ணுறாங்க, சாயந்தரம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இவங்க மாரியம்மா சொன்னாங்க இல்லையா, அதனால வந்து நாமும் வந்து ரேண்டமாக ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணணும்னு இவங்க நினைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அவங்களுடைய மகனை வந்து ஓப்பன் பண்ண சொல்கிறாங்க. அவங்க அவங்களுடைய மகனுடைய பேர் வந்து பாலமுருகனா. அந்த தம்பி வந்து ஓப்பன் பண்ணதும் ஐம்பத்தி ஓராவது பக்கம் வந்து கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய ஒரு திருப்புகழ் வந்து பட்டிருக்கு. அதை பார்த்தது சரி தம்பி இது நீ வந்து ஓப்பன் பண்ணி நமக்கு முருகர் சொல்றாரு, உண்மையாகவே நமக்கு வந்து நிறைய கடன் பிரச்சனை இருக்கு, இதை தீர்க்கிறதுக்காக வேண்டி முருகர் இதை படிக்க சொல்றாரு போல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, இவங்க ஒரு பேஜ் வந்து ரேண்டமாக ஓப்பன் பண்றாங்க. விரல் மாறல் ஐந்து திருப்புகழ் வந்திருக்கு. இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, இவங்க குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாயிண்ட் ஃபேமிலியா இருப்பாங்க போல. அதுல வந்து இவங்களுடைய மகனுக்கு மகளுக்கு திருமணம் ஆகணும்னு சொல்லி இவங்க வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய அக்கா பசங்களுக்கும் வந்து திருமணம் ஆகணும்னு சொல்லி பொதுவாகவே வந்து ஒரு ரெண்டு மூணு பேருக்கு வந்து திருமணம் ஆகணும், அந்த வயசு வந்துருச்சு, வரன் வந்து அமையல. அதற்காக வேண்டி முருகனிடம் இவங்க வந்து சங்கல்பம் வச்சுக்கிட்டே இருப்பாங்களாம், நல்ல வரன் அமையணும், கல்யாணம் ஆகணும் அப்படின்னு. இவங்க விரல் மாறல் ஐந்து திருப்புகழ் வந்து இது வரைக்கும் அவங்க படிச்சதில்லை, அவங்க மகளை மட்டும் தான் படிக்க சொல்லுவாங்களாம். ஆனா இவங்க ஓப்பன் பண்ணதும் அந்த திருப்புகழ் வந்ததும் நீயும் படி, அப்பதான் சீக்கிரமா வந்து நீ கேட்கறது நடக்கும்ன்றத வந்து முருகப்பெருமான் சொன்ன மாதிரி இருக்கு அப்படின்னு எனக்கு இந்த திருப்புகழ் வந்து ரொம்ப ஆச்சரியமா போச்சுமா அப்படின்னாங்க. அப்போ நமக்கு என்ன தேவைன்றத முருகப்பெருமானுக்கு தெரியாமலா இருக்கு? தெரிஞ்சதுனால தானே ஒவ்வொரு விஷயமும் நமக்கு வந்து இந்த மாதிரி அமைஞ்சு இந்த திருப்புகழை படி உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்கன்னா எவ்வளோ ஒரு ஆச்சரியமா இருக்குல்ல. இவங்க சொல்றாங்க, அவங்க நாலு பேருக்காக வேண்டி நான் வந்து திருப்புகழ் வந்து இந்த விரல் மாறல வந்து என் மகளை வந்து எப்பவுமே படிக்க சொல்வேன், ஆனா முருகப்பெருமான் நீயும் சேர்த்து படி அப்படின்னு வந்து எனக்கு கட்டளை போட்ட மாதிரி இருக்குமா அப்படின்னாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய அற்புதங்கள் முருகப்பெருமான் நிகழ்த்தியிருக்காரு. அவங்க நான் சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து கண்ணை மூடிக்கிட்டு சஷ்டி கவசமும் வேல்மாறலும் படிக்கிறது அவங்களுடைய வழக்கம். அப்படி அவங்க கண்ணை மூடிட்டு படிக்கும்போது ஒரு பிம்பம், ஏதாவது ஒரு பிம்பம் வந்து ஒரு வேல் போலவோ மயில் போலவோ இல்லை மயில் ரூபத்துல முருகப்பெருமான் வர்றது போல ஏதாவது ஒரு காட்சி வந்து சடனாக நமக்கு வந்துட்டு போகலாம், அந்த மாதிரி வந்து வருமா. அவங்களுக்கு எந்த காட்சி அவங்க கண்ணை மூடும் போது தெரியுதோ அதே காட்சி அன்னைக்கு எப்படியாவது வந்து அவங்க கண்ணில் வந்து முருகப்பெருமான் காமிச்சிருவாராம். அவங்க வந்து பூஜை பண்ணும்போது கண்ணை மூடிக்கிட்டு அவங்க சஷ்டி கவசம் இதெல்லாம் பாராயணம் பண்ணும்போது ஏன்னா ஒரு கால் மட்டும் தொங்க விட்டுட்டு இருக்கிற மாதிரி ஒரு காட்சி, என்ன இது, அதாவது வேல் மேல கால் வைத்திருப்பது போல ஒரு காட்சி அவங்களுக்கு வருது. இது என்ன எங்கன்னா ஒன்றும் புரியலையே அவங்களுக்கு, அப்படியே விட்டுட்டாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு பாதம் மட்டும் தானே பார்த்த மாதிரி இருக்கு, இந்த பாதம் நமக்கு எங்க எப்படின்னு வந்தது என்னன்னு இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அப்போ இவங்க வந்து திருப்புகழ் இதெல்லாம் படிச்சு முடிச்சுட்டு அவங்க எந்திரிக்கிற நேரத்துக்கு திருப்புகழ கொஞ்சம் சைட்ல அப்படியே பார்த்துருக்காங்க. பார்த்தா இங்க என்ன பண்ணிட்டு இருக்காரு முருகப்பெருமான், ஒரு கால் விட்டுட்டு இருக்காரு. இந்த பாதத்தை தான் அவங்க கண்ணை மூடி சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணும்போது தெரிஞ்ச பாதமா. எவ்வளவு ஆச்சரியமா இருக்குல்ல.
இந்த பாதம் வந்து அவங்க காலையில் படிக்கும்போது வந்திருக்கு. ஆனால் அன்னைக்கு முழுக்க அவங்களுக்கு வந்து எங்கேயுமே பார்க்கவே முடியல, ஃபோனில் எங்கேயுமே வரல. மாலை பூஜை செய்யும் போது தான் அவங்களுக்கு இந்த பாதத்தை அவர் கண்ணில் காமிச்சிருக்காரு. எவ்வளோ பெரிய அற்புத அதிசயமாக இருக்குல்ல. ஆனால் அவங்க பார்த்தது வந்து கீழே வேல் போன்று இருக்குது, பாதம் வந்து அதுக்கு மேலே வச்சிருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னாங்க. அதாவது நமக்கு ஒரு நம்மளோட ஞான திருஷ்டியில் நமக்கு வந்து ஒரு காட்சியை முருகப்பெருமான் கொடுக்குறாருன்னா அது எப்படியாவது வந்து கொண்டு வந்து சேர்த்துட்டாரு பாருங்க. இதுதான் எவ்வளோ பெரிய அற்புத அதிசயமாக இருக்குது. இன்னும் பல அற்புதங்களை வந்து இந்த திருப்புகழ் புத்தகம் வந்து உங்கள் எல்லாருடைய இல்லங்களிலும் வந்து நிகழ்த்த போது நீங்கள் எல்லாரும் என்கிட்ட சொல்ல தான் போகிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன அந்த தகவலையுமே வந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். உங்களால் உங்களுக்கு முடியுது, வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அந்த பூஜையில் கலந்துக்கோங்க. யாராவது ஒருத்தவங்க சங்கல்பம் போல் நீங்கள் வந்து எடுத்துக்கணுன்னாலும் அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து பதிவு செய்துட்டு அந்த பூஜையில் கலந்துக்கோங்க. சரிங்களா? இன்றைய பதிவு கட்டாயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. அப்படி நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளை ஒரு அற்புதமான பதிவோடு வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணியவேல். சத்தியமாவது சரவண பவவே. ஓம் சாய்ராம்.